புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாசமாகவும் சொல்லப்படுதுங்க. புரட்டாசி மாத வழிபாட்டுன்னு நம்ம துவங்குவது புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்குங்க. அது அந்த வகையில் புரட்டாசி மாதம் முதல் நாளில் நம்ம எந்த முறையில் நம்முடைய வீட்டில் எளிமையாக முறையில் பெருமாளை வழிபாடு செய்ய வேணும், நம்ம புரட்டாசி மாதம் முதல் நாளில் விரதத்தை எப்படி தொடங்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. தமிழ் மாதங்கள்ல ஆறாவது மாதமாக வரக்கூடியது தாங்க புரட்டாசி மாதம். இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கன்னிராசியில பயணம் செய்யும் மாதமாகவும் சொல்லப்படுது. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொன்னாலும் கூட திதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள் பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் அவருடைய அருளை பரிபூரணமாக பெற்றுக் கொடுப்பதற்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாகும். மேலுமே சனி பகவானின் தீய பலன்களில் இருந்து விடுவிப்பதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு ஏற்ற மாதம் என்பதால பித்ரு தோஷம் போன்ற கடுமையான துன்பத்தில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற காலமாகவும் இந்த காலம் சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பாவங்களை போக்கி புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய மாசமாகுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபடுவதற்கு மட்டும் இல்லாமல் அம்பிகையை வழிபடுவதற்குரிய மாசமாகும். மேலுமே நவராத்திரி, முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உரிய மக மகளாய பட்சம், மகளாய அமாவாசை போன்றவற்றை கொண்ட அற்புத மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்படுதுங்க. இந்த மாசத்துல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகும். மேலுமே தான தர்மங்கள் போன்ற அனைத்துமே அளவில்லாத புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு புரட்டாசி முதல் நாள் தொடங்குதுங்க. அக்டோபர் பதினேழாம் தேதி அன்னைக்கு புரட்டாசி மாதமானது முடிவடைகிறது. அந்த வகையில் புரட்டாசி முதல் நாளில் நம்முடைய வீட்டில் எளிமையான வழிபாடு எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாதம் எப்படி பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய மாதமோ அதே போல தாங்க புரட்டாசி மாதமும் பெருமாளை வழிபடுவதற்குரிய மிக புண்ணியமான பலன்களை பெற்றுத்தரக்கூடிய மாசமாகவும் சொல்லப்படுது. இது வைகுண்ட பதவியை பெறுவதற்கும் நம்முடைய மோட்ச நிலைக்கு வழிகாட்டக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் சொல்லப்படுதுங்க. பெருமாளுடைய அருளால் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கும் புரட்டாசி மாதத்துல நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் மாதம் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு விதமான தனிச்சிறப்புகள் இருக்குதுங்க.
இருந்தாலும் இதுல ஒரு சில மாதங்களுக்கு மட்டும் ஆன்மீகத்துல அதிக அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. தமிழ் மாசத்துல ஆறாவது மாசமாக வரக்கூடியதாங்க இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் பாவங்கள் அனைத்தையுமே போக்கி துன்பங்களிலிருந்து நம்மளை விடுவித்து மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் என்பது பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் அம்பிகையை வழிபாடு செய்வதற்கும் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான மாசமாகுங்க. புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை வழிபாடு ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுது. மேலுமே மகளாய பட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு போன்றவற்றை நம்ம முறையாக செய்வதனால நமக்கு தெய்வத்தினுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம முன்னோர்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக குறிக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் நம்ம பெருமாளை வழிபட்டோம்னா அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வளமான வாழ்க்கை அமையுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. மாதத்தினுடைய முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதசி வழிபாட்டோடு முதல் நாளானது தொடங்குது. பொதுவாக புரட்டாசி மாதம் என்பது புதன் கிரகத்துக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே புதனுக்குரிய அதி தேவதை மகாவிஷ்ணு ஆவாங்க. அதனால தான் புதன்கிழமையில பெருமாளை வழிபாடு செய்வதும் புரட்டாசி மாசத்துல பெருமாளை வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. எந்த வருஷம் புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில புரட்டாசி மாதம் தொடங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரிங்க, அதிலிருந்து விடுபட நம்மை காக்கும் கடவுளாக பெருமாள் இருக்கிறாரு. புரட்டாசி மாதத்துல நம்ம பெருமாளை சரணடைந்தோம்னா அனைத்து விதமான துன்பங்களுமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம பெருமாளுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. பொதுவாக எந்த மாசமாக இருந்தாலும் சரிங்க, சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதாகுங்க. அப்படி மற்ற மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் நீங்க விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது அதிக அளவு பல மடங்கு புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே பெருமாளுடைய அருளும் சனி பகவானுடைய அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சனி பகவானால ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே சற்றே குறையுங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாசம் என்பதால இந்த மாசத்துல நம்ம திருப்பதி ஏழுமலையான வழிபடுவதால அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை நாளில் நம்ம விரதம் இருப்பது மட்டும் இல்லாம ஆனந்த பத்மநாப விரதம், ஏகாதசி விரதங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய முதல் நாளிலேயே ஏகாதசி விரதம் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்படுது.
இந்த நாளில் நம்ம பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்ய வேணுங்க. துளசி மாலையை படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். மேலுமே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாளில் நம்ம பெருமாளுக்கு மாவிளக்கு தளிகை போட்டு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். அன்றைய நாளில் திருப்பதி ஏழுமலையான நம்ம மனதார நினைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்களை நம்ம சொல்வதும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நம்ம படிப்பதும் பெருமாளுடைய அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்கும். நம்ம புரட்டாசி மாதம் முதல் நாளில் பெருமாளை எப்படி வழிபாடு செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாளில் நம்ம அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு நம்ம துளசி மாலையை சாற்றி வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்கு உரிய நாமங்களை நாம் சொல்ல வேணும். இல்லைன்னா மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். மந்திரம் எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். மேலுமே பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் போன்றவற்றை படைத்து நீங்கள் எளிமையாக வழிபாடு செய்யலாங்க. நேரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் சக்கரை பொங்கல் படைக்கலாங்க. இல்லைன்னா பாயாசம், வடை போன்ற பலவிதமான நெய்வேத்தியங்களை அன்றைய நாளில் படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக்கும். அன்றைய நாளில் காலை நேரத்தில் வழிபட முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு பிறகு பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாக்கும். காலையில் துளசி மாலை சாற்றி வழிபட்டவங்க மாலையில் ஏதாவது மலர் படைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இப்படி வழிபாடு செய்வதனால பெருமாளுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாசமாகுங்க. அதனால தான் இந்த மாசத்துல எந்த ஒரு சுபகாரியங்களும் செய்வதில்லை. இந்த மாச காலநிலை மாற்றம் ஏற்படும் என்பதால நம்முடைய உடல்ல ஜீரண சக்தியானது குறையுங்க. அதனால தான் புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகுங்க. பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கும் இப்போ ஏற்ற மாசமாகவும் இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்துல எந்த நாளில் பெருமாளை நம்ம மனதார வழிபட்டாலும் சரிங்க, அதற்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புரட்டாசி மாதத்துல பெருமாளுக்கு தளிகை போடக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க அந்த முறையில நீங்க பெருமாளை வழிபாடு செய்யலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை நாளில் தளிகையிட்டு வழிபடுவாங்க. அப்படி வழிபட முடியாதவங்க உங்களுக்கு எந்த சனிக்கிழமை நாள் வசதிப்படுதோ அந்த வாரத்தில் நீங்கள் தளிகையிட்டு பெருமாளை வழிபாடு செய்யலாங்க. அதோடு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் தொடங்கி கடைசி நாள் வரைக்கும் முடிந்த பொழுதெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபடலாம். அதே போல் ஆஞ்சநேயர் கோவில், சக்கரத்தாழ்வாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
மேலுமே புரட்டாசி மாத சனிக்கிழமை நாளில் மட்டும் இல்லாமல் புதன்கிழமை நாளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ச புதன்கிழமை நாளில் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகுங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே புதனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. பதிவில் புரட்டாசி மாதம் முதல் நாளில் நம்ம எப்படி பெருமாளை வழிபட வேணும், எப்படி தளிகை போட வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.